அம்மாவுக்கு வந்து ஒரு உதவி செய்கிறோம். நீங்களும் வந்து ஆண்டவனை வேண்டிக்கங்க. வேறு யாராவது நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்ட சூழ்நிலை இருந்தாலும் சொல்லுங்கள். அதை உடனடியாக நாங்கள் வந்து நிறைவேற்றுறோம். கடவுளை வேண்டிக்க நண்பர்களே, அது எங்களுடைய சகோதரி தான் எங்கள் இல்லத்தில் இருக்குது. அது அப்போ மேயர் சொல்லியிருக்கிறாங்கன்னு போகிறோம். ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் போய் பேசிட்டு வந்துடுறோம். இவங்களுடைய கணவர் தான். ஆண்டவன்ட்டு வேண்டிங்க, அந்த அம்மாவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவங்க கணவர் வந்துடுவாருங்க. இப்போ நம்ம டீனை பார்க்கறதுக்கு நான் போயிட்டு வரேன். போய் பார்த்துக்கலாமா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, பேசிக்கலாம் வாங்க. யார் இந்த தேர்தல் பிரச்சனையில நாங்களும் வர எதுவுமே சொல்லலைங்களா? அப்புறம் லாஸ்ட்டாக தான் வந்து சொல்லக்குள்ள ரொம்ப
கோயம்புத்தூர்ல காட்டினாங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, ட்ரிங்க்ஸ்னால இல்லாமல் இது வேற கல்லீரல், அது என்ன சொல்றது, பித்தப்பையினால வருது.
ஒன்றும் கவலைப்படாது.
இன்ஃபெக்ஷன் அங்கேருந்துட்டு போயிருக்கு. பார்த்துடலாமா என்னன்னு நான் பார்த்தேன், நான் பேசிடுறேன்.
உதவி செய்யறதுக்கு கூட யாரும் இல்லைங்க அண்ணா. நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி கொடுங்கண்ணா, புண்ணியமாக இருக்குண்ணா.
நான் பார்த்துறேன்.
ஏன்னா ஒரு
நான் பார்த்துறேன், இப்போ சார்கிட்ட பேசிடுறேன், நான் போய் பார்த்துறேன்.
சரி சார், ரொம்ப நான் மகிழ்ச்சி சார். மறுபடியும் சாரை வந்து சந்திக்கிறேன் சார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
சரிங்க.
ரத்தம் நீங்கள் தான் கொடுத்தீங்களா? மகிழ்ச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, ஒரு உயிர். நீங்கள் என்ன ஊருக்காரங்க? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நாங்கள் தொகுதிக்கு பொருளாளர். பரவாயில்ல, நம்ம வீட்டில் தான் குடியிருக்கிறாரு. மகிழ்ச்சி.
உடனே வந்துட்டேன்.
பரவாயில்ல, மகிழ்ச்சி. நல்லா வரட்டுங்கன்னா ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க. எங்கள் வீட்டுக்கு வாங்க, நெத்திமேடு தான், வாங்க வரணும். மகிழ்ச்சி. உட்காருங்க. அவர்கிட்ட டீனுட்டு அம்மாவை கூட்டிகிட்டு போய் பேசினேன். அவர் எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் இது வேற ஒரு தொந்தரவு, பயந்துக்காதீங்க. அப்படி ஏதாவது தொந்தரவு இருக்கிற மாதிரி இருந்தால் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லியிருக்கேன். என்ன இன்னும் கொஞ்சம் முன்கூட்டியே கூப்பிட்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா பண்ணிட்டு இருப்பேன். தைரியமாக இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பேசுனீங்க, கேட்டீங்களம்மா?